அதை தாண்டி போனோடனே அந்த பக்கத்தில் ரெண்டு கோயில் இருக்குது இருக்கா. ஊரில் பிரதான சாலையில் இரண்டு பக்கமும் போனால் கொஞ்சம் வயக்காடும் தண்ணியும் கிடக்கிற இடமும் இருக்குது இருக்கா. கால் வந்துட்டு வா. இப்போ அவனை போய் பார்த்தேன். அவன் சொல்லுதான், இவ பிறப்பிலேயே இது இருக்கு இருக்குலா. நீ எந்த சாமியாரை பார்த்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் இது ஒன்றும் செம்மைப்படாது. அதனால் வீணா உன் மன ஆற்றாமை தாங்கிறதுக்கு நீ யாரை வேணாலும் பார்த்துட்டு வா. பிறந்த பிறப்புக்கு மட்டை வச்சு கட்டினா நிற்காது அப்படின்னு உன் புருஷன் சொல்லி உன்னைய கொஞ்சம் ஆறுதலுக்காக உன்னைய அனுப்பி விட்டுட்டான். அவன் பேசாமல் உட்காந்துட்டான். இதுதான் உண்மை இல்லையா? கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எவன்டா கேட்கான்? எந்த பிறவியில் செஞ்ச பாவமோ நமக்கு இந்த பேய் உள்ள வந்து பிறந்துருச்சு. வெளியில் சொல்லதுக்கும் மனதுக்குள்ளே சங்கடமாக இருக்குது, என்ன செய்ய முடியும், பெத்துட்டோம், வேறு ஒன்றும் செய்ய முடியலை அப்படின்னு புலம்பிக்கிடுறான். உண்மையா?
ஆமாம் சாமி.
ம். இப்போ வயசு எத்தனை இவளுக்கு?
பதிமூணு.
பதிமூணு. பதினாறாவது வயசுக்கு மேலே இவளுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அந்த வளர்ச்சியில் இவளுடைய உடல், மூளை, மனம், நரம்பியல் அனைத்தும் மாற்றமாயிரும். கால் ஒன்றுவா. கருப்பசாமிக்கு அதே பதினாறாவது வயசு முடிந்து பதினாறே கால் வயது நடக்கின்ற பொழுது இவள் என்னை பார்க்க வருவாள். அப்பொழுது உனக்கு நான் விவரம் நிறைவாக பேசி மகிழ்ச்சி அடைய வைப்பேன். வா பக்கத்தில் வாமா. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
சொல்லு பாப்பா.
உன் பேர உன் பேர் என்னம்மா? பேச வை. சரி போயிட்டோம். இந்தா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தேனி
தேடி பக்தராக தேடி.
தேனி. எந்த ஊரு? கல்யாணம் பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. யாருக்கு கல்யாணம்? அக்கா அது. அப்ப நீங்க தங்கச்சிய? கால் வந்துட்டு வாங்க. அக்காளும் தங்கச்சிமா ரெண்டு வரும். தங்கச்சி அக்காளுமா? இது தங்கச்சி, இது அக்கா. அமைதி. வெரி குட் மகனே, வாழ்க.
கல்யாணம் வரை பேசி தடை நடந்தது உண்டுமா? இப்போ அவனுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால எங்கேயுமே பெண்ணமையாத குறை இருக்கும். புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமைக்கு மேல் ஜாதகம் வரும். அதில் வரக்கூடிய ஜாதகத்தில் ஒரு பெண்ணால் தை மாதத்தில் திருமணம் வெற்றிகரமாக நடக்கும். கால் வந்துட்டு வா, நல்லா நடக்கும். சந்தோஷமா இரு, தைரியமா இரு. அதற்கிடையில் இழந்த செல்வங்களெல்லாம் வீடு வந்து சேரும். இந்தாடா, மனக்கோலத்துடன் வாழ்வாய். பழக்கத்துக்காக இருக்கிற சில பேர்களை பிரிய வேண்டிய நிலைகள் இருக்கும். மனதை அதில் நீ தைரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புதிய வாழ்க்கை புனிதமான வாழ்வை கொடுக்கும். அதுவே உனக்கு நிலையானதாக இருக்கும்.
இந்த உறவுலையா இல்லை வெளியில்?
வெளிப்பழக்கத்தில்
அது
அடுத்து பேசுவோம். பெண் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன், இடமெல்லாம் கேட்காண்டாம், போயிட்டு வா. ஜெயிச்சா போதாத, நம்ம சொன்னால் யாரு கேட்கா? அதுதான். அடுத்து இடம் சம்மந்தமான பிரச்சனையும் பிள்ளையின் வாழ்க்கை சம்மந்தமான பிரச்சனையும் கேட்க வந்தவங்க. என்னடா தம்பி இடம் பிரச்சனை என்னடா என்னடா
இடம் கொஞ்சம் எனக்கு முடிய வேண்டியது இருக்குது. நல்லா.
கால் ஒன்றுவாடா முடிச்சிருவான் ஆம்பளை. நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? வாப்பா, அந்த இடத்துல ரெண்டு பேரும் கொஞ்சம் வழக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா.
ஆமாம் சாமி,
அவங்க ரெண்டு பேருடைய மனதையும் மாற்றி உனக்கு உறுதி பண்ணி தந்தா போதுமா?
சந்தோஷம்
இந்த முப்பது நாளையில் வெற்றியாக்கி தந்துடுறேன்.
சந்தோஷம்.
கருப்பசாமி கோயில் கட்டிடத்துக்கு என்னடா கொண்டு வந்து தருவேன்?
நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்யுங்க.
என்ன எல்லாம் கேட்கவும் முடியாத. நீயே சொல்லு பார்ப்போம், உன் மனத்தை நான் கொஞ்சம் அளந்து பார்க்கேன்.
ஒரு நாள் அன்னதானத்தை நான் எப்படி
சந்தோஷமாக செய்யடா மகனே, அந்த தர்மம் உன் தலை காக்கும் போ. கருப்பசாமிக்கு கடன் பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? தாய் புழுனி, என்ன கடன்?
இருக்கு சாமி. தொழில் மூலியத்தில் தொழில் கூடு கடை வச்சிருக்கோம்.
நான் ஆம்பளைய கூப்பிடுறேன். எல்லாம் உன் குடும்பத்துக்கு என்ன கான்ட்ராக்டாக எடுத்திருக்கியே? ஏ கால் விட்டாங்க. உண்மையா இல்லையா? என்னம்மா? இல்லை தம்பி, நெட்டில் ஒர்க் பண்ணுதே, அதுவும்
வேலை
வேலை பார்க்கல, நெட்டில் நோண்டிக்கிட்டு இருக்கியாது. என்னடா என்னது? உட்காரு. நீ நெட்டில் போய் நிறைய பணத்தை இழந்திருக்கியா? இப்போ என்ன செய்கிறது?
என்ன சாமி
எவ்வளோ கடன் பட்டிருக்க? அதில்
நிறைய கடன்
எத்தனை லட்சம்?
வீடு
வீடே இழந்துட்டேன். உன்னை மாதிரி ஒரு மகன் அந்த உலகத்தில் பார்க்க முடியுமால? கால் வந்துட்டு வா.
ஓய், அந்த செல்லால வந்த வேணாதாமில என்ன உண்மையா இல்லையா? அதுதான். விட்டதை விட்ட வழி பிடிக்க முடியுமான்னு கேட்டா அப்படி ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் முடியலை. எப்படி உன்னை கடன்ல இருந்து நான் தேற்றுவது? கொஞ்சம் கடன் முடிக்கா பார்க்கலாம், கிடைக்குமா? சரி, கால் வந்துட்டு வரலாம். எவ்வழியில் சென்றதோ அவ்வழியிலே திரும்பி வான்னு சொல்லியிருந்தேன், வந்துடும். என்ன, எந்த வழியில் உன் பணம் செல்வமெல்லாம் இழக்கப்பட்டாயோ அந்த வழியிலே சென்றது போல் திரும்பி வந்து உன்னை அடையும். இந்தா கடனை தீர்த்து தரேன், வெற்றி உண்டு. ஆனால் அதுக்கு பிறகு உன்னைய நான் என் கையும் காலையும் உன் கையும் காலையும் என் கையில் கட்டி போட்டுக்கிடுவேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோம்பை. கருப்பசாமிக்கு இந்த ஊர் தான், நான் கூப்பிடுறது தான் கோம்பை.
கோம்பை பக்கம் வாங்க, கோம்பை.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அக்கா வா, முன்னால வா, பின்னால வா, முன்னால விட்டு வா, வா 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 வா. ஏம்மா என்னம்மா உனக்கு என்னம்மா பிள்ளை? என்னப்பா பிள்ளைக்கு என்ன? வாங்க கால் வந்துட்டு வா. இங்கனே நின்னாலும் கூப்பிட மாட்டேனே. ஒருத்தர் ஒரு சும்மா கால் வலிக்கும்னு நிற்கிறீங்களா? நின்றுக்காங்கோ, நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் பையனுடைய மனநிலைகளை பார்த்தேன். கொஞ்சம் நட்புகளால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து பழக்க வழக்கங்களால் குழப்பம் அடைந்து கொண்டிருக்கிறான். அவனை சீர்திருத்தி நல்ல வாழ்க்கை அமைச்சிருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? அதுதான் பழக்க வழக்கங்களால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு மொட்டையாக சொல்லிட்டேன். இந்த அவன் மனத்தை மாற்றி ஒழுக்கமாக இருக்க வைக்க மூன்று முறை என்னைய பார்க்கவா ஜெயிச்சிருவ போ. கருப்பசாமிக்கு அதே கோம்பை பகுதி மனநிலைகள் பாதிக்கப்பட்ட பெண்ணடியாள். இது யாரு?
மருமகன்.
உன் தங்கச்சியா? நீ சேர்ந்து விட்டா எனக்கு கொஞ்சம் நல்லது. மூணு வரையும் ஒரே டன்னில் அடிக்கிறலாம்ல. அதுதான். எவ்வளோ நாளாக அப்படி இருக்கு?
ரெண்டு வருஷமா.
உட்கார் நன்னா, உட்கார் உட்கார். அப்பா அப்பா, உன் பேர் என்ன பேருமா?
சிறும்பாயி. சிறும்பாய்.
சிறுபாய்.
சிறும்பாய்.
அது என்ன அப்படி அங்கே ஒரு சாமி பேரோ?
ஆ
ஆமாம்.
ஒரு முன்னோர்கள் இறந்து போன ஒரு அம்மன் தெய்வம்.
மலையான் சாமி.
அப்பாயி பேர்.
அம்பா இப்போ எங்கே தள்ளிடுற அக்கா, நீ கொஞ்சம் எங்கே தள்ளிடுங்க. கையை லூஸாக விடு, டைட்டாக வச்சுருக்க. அப்படிதான். உன் பேர் என்ன?
இரும்பாய்.
உன் வீட்டுக்காரன் பேர் என்ன?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். எத்தனை பிள்ளைகள் உனக்கு?
மூணு பொண்ணு. நாலு நாலு பேர். பையனோட நாலு பொண்ணு.
யாருக்கு உனக்கு பார்க்கணுமா இவளுக்கு பார்க்கணுமா?
மூணு பிள்ளைக்கு அப்புறம் தான் பையனாக
மூணு பிள்ளைகளுக்கு பிறகு தான் பையன் பிறந்தான்.
பையன்.
உனக்கு என்னம்மா இப்போ பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீ நல்லா தான் இருக்க, அவங்களுக்கு தான் பிரச்சனை, நீ நல்லா இல்லைன்னு. எல்லாரும் அங்கிட்டு போங்க, எந்திரிச்சு காலில் விழுந்துட்டு வா. ஓ, காலில் விழுந்து சாமியை கும்பிட்டு வா. உங்கள் பாசத்தை கொஞ்ச நேரம் நிறுத்தி வைங்க. அப்படிதான் கும்பிட்டா கும்பிட்டா கும்பிட்டா. இப்போ நீங்கள்லாம் வந்து உட்காரலாம். நீ உட்காந்துக்கா. நீங்கள் நினைக்கிறத மாதிரி இவளுக்கு செய்வன வைவன கோளாறு ஒன்றும் நடக்கலை. கருப்பு காற்று எதுவும் அண்டி இருக்குமோன்னு நீ நினைக்கிறியே, அப்படியும் ஒன்றும் நடக்கலை. இவளுக்கு மனம் அதிர்ச்சியாகி மனம் திரும்பி விட்டது. அதை பழைய நிலைக்கு கொண்டு வந்துட்டா சரியாயிருவா. அஞ்சு முறை என்னைய பார்க்க வந்தால் அஞ்சாவது முறை இந்த பிள்ளை அருமையாயிருவா. கூட்டு வந்துடுவீங்களே என்ன? சரியாக்கி தரேன். எஸ், இந்தா இந்த கனியை சாப்பிட சொல்லணும் வீட்டில் போய். இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடணும். அடையாளத்தை பார்த்துக்கா. இந்தா நீ ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கா, உனக்கெல்லாம் வெற்றியாக்கி தரேன், உடல்நிலையும் நல்லாக்கி தரேன்.
சார் அடமானம் வைக்கிறேன் வைக்கிறேன் பழையபடி கடை வாங்குறேன்.
அடமானம் அதில் உனக்கு தொழில் வெற்றியாக்கி நான் எல்லாம் ஜெயிச்சு தந்துடுவேன். தைரியமாக செயல்படலாம், வாங்கலாம், ஜெயித்துக்கா, நல்லா இருக்கும். இந்தாம்மா உன் பிள்ளைகளில் ரெண்டு பிள்ளைகள் உடல்நிலை சரியில்லாமல் மனநிலை சரியில்லாமல் இருக்கும். எல்லாத்தையும் சரியாக்கி வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமாக இருந்துக்கா. இந்தா கடனை தீர்த்து தரேன் அக்கா, நல்லா இருக்கும்.
கடனை கட்டணும்.
இந்தா சந்தோஷமா.
கையெல்லாம் சரியா இருக்குது, ஓஞ்சி ஓஞ்சி படுத்தே இருக்கு.
இப்போதைக்கு வேண்டாம், அஞ்சு முறை குறை சொல்லிருக்கேன்ல, தைரியமாக இருக்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற ஒரு சரக்கு வாங்கி தந்தா உத்தரவு இருக்கு. இப்போ கையில் உடனே வேணும்.
அவர் வீட்டுக்கு பால் வாங்கி போடுவாங்க. நான் அவர்
எப்படி
சரி, உனக்கு நீ கேட்கறத நான் தரேன்.
அப்படியா?
உண்மை சாமி, வாங்கிக்க சாமி,
நூறு ஃபுல்லு வேணும். இன்ஜெக்ஷன் பாட்டிலில் அடைச்சி கொண்டு வந்துரு.
தரேன் சாமி.
இன்ஜெக்ஷன் பாட்டிலில் ஒரு ஃபுல்லு அடைச்சி
என் பிள்ளைகளுக்கு நல்லா
நூறு தடவை கால் வந்துட்டு வரலாம். வாலிபம் என்பது கலைகிற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பது முழு மூடம். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் ஏமாளி. எங்க இருக்கு உன் பிள்ளை?
சரி.
எங்கப்பா இருக்காங்க? யார் பையனா? நான் பாடுற பாட்டை பார்த்தியா? வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வந்த பின்னே தவிப்பவன் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம். உன் பையனை கொண்டு வந்து சேர்த்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கடன் நிறைய வாங்கி வச்சிருக்கேன் சாமி. வீடெல்லாம் அடமானத்துல ஓட்ட மாதிரி எல்லாம் கடன்.
கடனையும் தீர்த்து தாரேன். ஒரு இடத்துல ரகசியமாக இருந்துக்கிட்டு இருக்கான். அவன் இங்கே வந்தால் பிடிச்சிக்கிடுவாங்க. அதனால் பொன்னம் போல் அவனை வாழ வச்சு உன் கடனை தீர்த்து உன் பிள்ளைய கண்குளிர வாழ வைக்க வர வச்சிருந்த மகளே போ.
சீக்கிரம் வரணும் சாமி.
கருப்பசாமிக்கு மையத்தில் வச்சா கால் வந்துட்டு வரலாம். வானவர் காவலன் சன்னதி, நீலவானை மோதும் சன்னதி, அழகு நிறைந்த சன்னதி, மிக அற்புதமான சன்னதி. வாங்க அக்கா, உங்கள் குடும்பத்தில் யாராவது சபரிமலைக்கு போயிருக்காங்களாக்கா?
எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி
போவாரா? இப்போ சன்னதியை பற்றி பேசுகிறேனே பார்த்தியா? அதான் அடுத்து போகலையே,
போன இடத்த தன்னால் நடக்க முடியலன்னு போகல.
அதனால் போகலை. இன்னும் ஒரு தரம் காலில் வந்துட்டு வரியா? போயிட்டோம். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன். அந்த காலத்தில் ஒரு பொம்பளையால் உன் குடும்பம் ரொம்ப அமைதி இழந்து வேதனை அடைஞ்சு போச்சு, புரியுதா? ஆனால் இப்போ உன் குடும்பத்தில் உடல்நிலைகளால் பாதிக்கப்பட்டு மனவேதனையும் இருக்கிற பணத்தை கைவிட்டுட்டு கொஞ்சம் கண்கலங்கி நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களாம். இப்போ உங்களை பாதுகாக்கக்கூடிய பிள்ளைங்களுடைய மனத்தெல்லாம் உங்கள் பக்கத்தில் இல்லாமல் கொஞ்சம் அலமோதி நிற்கி, உண்மையா? அவைகளையும் சரியாக்கி உங்களையும் ஆயுள் கண்டமில்லாமல் ஆக்கி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
கடை வியாபாரம் நல்லா போகணும் சாமி.
யாரு?
கடை வச்சுருக்கேன் சாமி, மளிகை கடை.
இந்தா என் கனியை கொண்டு அங்கே வை, கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம்.
கடைக்குள்ள எலி தொல்லை தாங்க முடியலையே. இந்தா எரியெல்லாம் போயிரும், நிறைய பணமாக வந்துடும், நிறைய மக்கள் வருவாங்க. அப்படியே ஏந்தி பார்க்கலாம். தூக்கி விட்றா, சிந்தாம சிதறாம கொண்டு ஓட்டும்,
எனக்கு நல்லா சாமி, டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு
எல்லாம் நல்லாயிரும். தைரியமாக இரு, பணம் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு. பணமே பெரிய மருந்து, சந்தோஷமா இருக்கா?
நடக்கவும் முடியல, உட்கார முடியல.
தொண்ணூறு வயசாச்சு. கருப்பசாமிக்கு பெங்களூர் சாப்பிடாம போகக்கூடாது. பெங்களூர் பெங்களூர். ஆ கருப்பசாமிக்கு கால் வந்துட்டுவாமா தேனி. பிடிவாதம் முடிச்ச பேய் உள்ளியில் என்ன செய்ய முடியும்? எந்த ஊர்? பெங்களூர். கூப்பிட்றேன், இப்போ கூப்பிட்றேன், இருங்க கூப்பிட்றேன். வருத்தப்படாமல் உட்காருமா. நீ நீ வருத்தப்பட்டிருக்க, நீ வருத்தப்படாத. இங்கேருந்து திருப்தியாகி வீட்டுக்கு செல்வாய், மன அமைதி பெறுவாயாக. அந்த பிள்ளைய ஒரு மூன்றரை மணிக்கு பார்க்க சொல்லுங்கள். என்ன? ஓ நீ வரியா? பே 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 வாக்கா. ஒரு பக்கத்து முட்டும் படங்காலும் வீக்கம் இருக்கிறது யாருக்கு?
என் வீட்டுக்காரர் சாமி.
செய்வன கோளாறால் நடந்திருக்குன்னு யார்ட்டையாவது போய் கேட்டியா?
அதெல்லாம் இல்லை சாமி.
ஆனால் நடந்தது உண்மை.
சரி சாமி.
தீர்த்து தெளிவாகி நடக்க வச்சா போதுமில்ல?
சரி சாமி.
கால் வந்துட்டு வா. ஆ அப்படி சொன்னேன். நீங்கள் வர்றான். அடிபட்ட பாம்பு வெயிலில் காய்ந்து உணர்ந்தது போல் அந்த காலு வீக்கமெல்லாம் உணர்ந்து தெளிவாக நடந்து என்னை பார்க்க வருவான். வெற்றி அடைவாய் மகளே, ஆனந்தங்கள். வாடா கோம்பை கணேசா, கால் வந்துட்டு வா. அண்ணா நான் பெங்களூர் கூப்பிடலண்ணே, அந்த அக்கா புறப்பட்டு போனாங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொன்னேன். இன்னொருத்தன் கால் வந்துட்டு வாடா. ஆடை கட்டி வந்த நிலவோ. பிறகு கூப்பிடுறேன் இருங்கோ. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். என்னையா? ஆ உனக்கு தொழிலுக்கு ஒரு ஆதாரமாக நான் கருப்பசாமி இருக்கணும்னு என்னை என்னை வேண்டிக்கிட்டியான். இந்தா நிரந்தர வருமானம் கிடைக்கும், உன் கடன்லாம் தீர்ந்து செம்மையாக இருப்ப.
சரிங்க ஐயா, ஒரு வண்டி போடலான்னு பார்க்குறேங்க.
நான் தான் சொல்ல போறேனே, ஏமலே கவலைப்படுறேன்.
சரிங்க
தீபாவளி கழிஞ்சு ஒரு வண்டியை போட்டுக்காடா, வெற்றி அடைவாய் போடா.
பார்ட்னர் போடலாங்களா ஐயா?
காது கேட்கல, என்ன விஷயம் திடீர்னு? அந்த பார்ட்னர் என்ற வார்த்தை டக்குன்னு வந்து காதை அடைச்சிடுது. அப்படின்னா கூடாதுன்னு அர்த்தம்டா. போ போ போ. வணக்கம். கல்யாணத்துக்கு தானே என்னைய பார்க்க வந்தீங்க?